தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சமயம், இலக்கியம், பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், இசை போன்ற பல துறைகளிலும் ஆழ்ந்த புலமை பெற்றவர். குன்றக்குடி ஆதீனத்தின் தலைவராக இருந்தவர். தமிழுக்காகவும் தமிழர் நலத்திற்காகவும் உழைத்துச் செம்மாந்த அடிகளாரின் நூற்றாண்டு விழாவினை கொண்டாடுவதில் பெருமை கொள்கின்றது வட அமெரிக்க தமிழ்ச்சங்கப் பேரவை. தமிழகத்து தஞ்சை தரணியில் மயிலாடுதுறையை அடுத்துள்ள திருவாடப்புத்தூருக்கு அருகிலுள்ள நடுத்திட்டு என்னும் கிராமத்தில் சீனிவாசம் சொர்ணத்தம்பாள் தம்பதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி பிறந்தார் குன்றக்குடி அடிகளார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் அரங்கநாதன். சிறுவயதில் ரா பி சேதுப்பிள்ளை வீட்டின் ஜன்னல் அருகில் நின்று தினம் ஒரு குறள் ஒப்பித்து காலனா பெறுவது இவரின் வழக்கமாக இருந்தது. பள்ளி இறுதி வகுப்பு வரை படித்த பிறகு தருமபுரி ஆதீனத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு கணக்கர் வேலையில் சேர்ந்தார். இதன் பிறகு அங்கேயே தமிழ் கற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குன்றக்குடி திருமடத்தின் நாற்பத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானமாக பொறுப்பேற்றார். குன்றக்குடியில் இவர் செய்த சமூக சேவையால் குன்றக்குடி அடிகளார் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். மணிமொழி, தமிழகம், அருளோசை ஆகிய இதழ்களையும் நடத்தினார். பெரியார் இறந்த பிறகு வந்துள்ள எனது பிறந்த நாள் இது. சமயத்துறையில் நான் பெரியாரின் கொள்கையிலிருந்து மாறுபட்டாலும் சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய கொள்கைகளில் எங்கள் இருவருக்கும் ஒற்றுமையுண்டு. பெரியார் விட்டுச் சென்ற அந்த பணிகளை நான் தொடர்ந்து தீவிரமாக செயல்படுத்துவேன் என்று தம் ஐம்பதாவது பிறந்த நாளன்று அடிகளார் பேசினார். குன்றக்குடி அடிகளார் ஐம்பத்தி இரண்டு நூல்களை எழுதியிருக்கிறார். தமிழகத்தின் தலைசிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக குன்றக்குடி அடிகளார் கருதப்படுகிறார். திருக்குறளை சமூக பொது நூலாக முன்னிறுத்துவதில் பெரும்பங்காற்றியிருக்கிறார் குன்றக்குடி அடிகளார். அடிகளாரின் நூற்றாண்டு விழாவினை உலகத் தமிழர்களெல்லாம் கொண்டாடுகின்றார்கள். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் கொண்டாடுவதில் பெருமை கொள்கிறது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. வாழ்க தமிழ்.